ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ரெசிபி புளிச்சக்காய் ஊறுகாய். இந்த காய் பார்க்குறதுக்கு கோவக்காய் மாதிரி இருக்கும், ஆனால் இது கோவக்காய் கிடையாது. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். இதில் சிக்கன் போட்டு கூட குழம்பு செய்யலாம். ஆனால் இன்றைக்கி நான் ஊறுகாய் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Jamee Cooking சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காயை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஜல்லடையில் வச்சு இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்ச பிறகு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த ஊறுகாவை அம்மா தான் செய்ய போகிறாங்க. என்ன தான் நம்ம செஞ்சாலும் நம்ம அம்மா செஞ்சு தரும்போது அதோட டேஸ்ட்டு தனி தான். இருக்கிற எல்லா காயும் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த சைஸுக்கு கட் பண்ணால் தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். இப்போ உரிச்சி வச்சுருக்க பூண்டை இடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ஊறுகாய்க்கு மிளகு சீரகம் பொடி அரைக்கணும். நான் சீரகம் ஒரு ஐம்பது கிராமும் வெந்தயம் ஒரு பத்து கிராமும் எடுத்து நல்லா வறுத்துக்கிறேன். அது கூட ஒரு இருபத்தஞ்சி கிராம் மிளகு சேர்த்துக்கணும். சேர்த்து இது மூணுமே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நான் இங்கே வந்து புளிச்சக்காய் வந்து ஒரு கிலோ எடுத்துருக்கிறதுனால அதுக்கு இந்த அளவு மெஷர்மெண்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி இது நல்லா ஆறின பிறகு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்க்கணும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகாய் ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் நாங்கள் கிள்ளி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கணும். சேர்த்து அந்த காஞ்ச மிளகாவும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இப்போ இடித்து வச்சுருக்க பூண்டை சேர்த்து அந்த பூண்டை அந்த எண்ணெயிலே நல்லா வறுக்கணும். அந்த பூண்டு அந்த எண்ணெயிலே வறுக்கும்போது அந்த ஊறுகாயோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த பூண்டை வறுக்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சே இந்த எண்ணெயிலே அந்த பூண்டை வறுக்கணும். இல்லைன்னா கருகிடும். கருகிடுச்சுன்னா அந்த ஊறுகாய் வந்து கசப்பு தன்மை வந்துடும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சுட்டு தான் இந்த பொடியெல்லாம் சேர்க்கணும். இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்க மிளகு சீரகம் வெந்தயம் பொடியை சேர்த்துக்கணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த பொடியெல்லாம் சேர்க்கும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயுடைய சூடுத்தன்மை குறைஞ்ச பிறகு தான் இந்த பொடியெல்லாம் சேர்க்கணும். நம்ம சூட்டோடு சேர்க்கும்போது அந்த பொடியெல்லாம் கருகி டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க அந்த புளிச்சக்காவும் இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த மசாலா கூட இந்த புளிச்சக்காய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நான் இதை மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி தான் இந்த காயும் சேர்க்கணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இந்த மசாலா கூட இந்த காயும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது எல்லாமே மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வச்சிடணும். அப்போ தான் இந்த காய் வந்து நல்லா ஊறி சாஃப்டாகி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ அடுத்த நாள் பார்க்கும்போது இதில் நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் நல்லா மேலே மிதந்து வந்திருக்கு. அதே மாதிரி இந்த காயும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த ஊறுகாவை ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் கெடாமல் நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாவை தயிர் சாதத்து கூட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வரைக்கும் நிறைய ஊறுகாவை சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த ஊறுகாவை கேள்விப்பட்டிருக்கவும் மாட்டீங்க, சாப்பிட்ருக்கவும் மாட்டீங்க. இந்த காய் கிடச்சதுன்னா இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காய் கிடச்சதுன்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.